ployprae ployprae நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். ஏன்னா கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஒன்று இத்தனை மல்டிபிள் பெட்டல்ஸ் வந்ததில்லை. இப்படி மல்டிபிள் பெட்டல்ஸ் நான் பார்த்ததில்ல. அதான் 2-3 பூ ஒன்றா வந்திருக்குது. பட் மல்டிபிள் பெட்டல்ஸ் இப்படி வந்ததில்லை. ployprae இந்த பாட்டில் இருக்கிறத ரீபாட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் புக் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஸோ ஸ்வீட், அழகாக இருக்கு. ஏய், 2 பூ சேர்ந்து ஒன்றா பூத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ மகரந்தம் வராதேம்மா. இவ்வளோ மகரந்தம் எப்படி வரும்? ஒரு 5 தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இது பாரு, வேறு லெவல். அதான் ployprae. இங்கேயும் பட்டையாகவும் இல்லை. ஆனால் இங்கே வந்ததை பார்த்தா 2 சேர்ந்து இப்படி வந்த மாதிரி இருக்குன்னா மகரந்தம் பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்குது?
நிறைய இருக்கு.
3 4 5 6 7 8 9 10 11 12 15 கிட்ட இருக்குது கிட்டத்தட்ட. கவுண்ட் பண்ணி பாருங்கள், 15 வருது.